கருணாநிதி இந்துக்களை திருடன் என்று வசைபாடி மகிழ்ந்தவர். தமிழ்நாட்டு மக்கள் திமுகவினரின் இன்றைய கொள்கை மாற்றத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் இந்துக்களையும் இந்து கடவுள்களையும் சந்துமுனை சிந்து பாடிய திமுகவின் சீர்திருத்த செம்மல்களின் தலைவர் ஸ்டாலின் இப்போது நமக்கு நாமே நிகழ்ச்சியில் பேசும்போது திமுக இந்து எதிர்ப்பு இயக்கம் என்று எழுந்து வரும் குற்றச்சாட்டுகளை மறுத்து திமுகவின் தொண்ணூறு சதவிகித தொண்டர்கள் இந்துக்களே, அவர்களது குடும்பத்தினர் கடவுள் மீதும் மதத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டே இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். இதற்கு காரணம் என்ன? தேர்தல் வருகின்றது என்றால் கொள்கைகள் காற்றில் பறக்கின்றன. திமுக தலைவர் கருணாநிதி இந்துக்களை திருடன் என்று வசைபாடி மகிழ்ந்தவர். திமுகவில் இருக்கும் இந்துக்களுக்கு சொரணையே கிடையாதா? திருடன் என்று சொன்ன தலைவருடன் கூடி குலவ வேண்டுமா? பாஜக என்ற முகமூடியுடன் இந்து வெறியர்கள் தமிழகத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டார்கள் என்று கருணாநிதி சொன்னதை யாரும் மறந்திருக்க முடியாது. திமுகவில் இருக்கும் இந்துக்களே, உங்களை திருடன் என்று கூறியவருடன் உள்ள உறவை உதறி தள்ளிவிட்டு பாரதத்தின் தன்னிகரற்ற தலைவர் மோடியின் அணியில் சேர்ந்து தன்மானத்துடன் நாட்டுக்காக பாடுபடுங்கள் என்று கூறுகின்றேன். இந்து கோயில்களில் இருக்கும் விக்கிரகங்கள் ஏன் வேட்டி சட்டை அணியவில்லை என்று கிண்டலடித்தவர் கருணாநிதி. இன்று பதவிக்காக என் மனைவி தமிழகம் முழுவதும் இருக்கும் பல்வேறு கோயில்களுக்கும் சென்று வருகிறார். அவரிடம் ஒரு முறை கூட இது தொடர்பாக நான் கேள்வி எழுப்பியதே இல்லை. ஏனெனில் மதத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் யாருடைய பாதையிலும் நாங்கள் குறுக்கிடுவதில்லை என்று வேதாந்தம் பேசுகிறார் திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின். இந்த மாற்றங்கள் எதற்காக? மக்களை ஏமாற்றுவதற்காகவா? இன்று வரப்போகும் தேர்தலுக்காக பிராமணர்களுடன் கூடி குலாவ விரும்பும் இவர்கள் திருச்சி அம்மா மண்டப படித்துறையிலேயும் சென்னை மயிலாப்பூர் அர்ச்சகர் பூணூலை அறுத்தவர்களுடனும் கூடி குலாவியவர்கள்தானே. பிராமணர்கள் ஆதரித்தால் பாராட்டு, இல்லை என்றால் அடுத்தாத்து அம்மாமியை பற்றி கார்ட்டூன் போடுவோம் என்று மிரட்டல். திமுகவில் உள்ள உண்மையான இந்து உணர்வு படைத்தவர்களுக்கு என் தாழ்மையான வேண்டுகோள், நேர்மையான ஒப்பற்ற இந்திய உணர்வு படைத்த தலைவர் மோடியின் அணியில் இணைந்து இந்திய நாட்டிற்கும் இந்திய கலாச்சாரத்தை காப்பாற்றவும் தோள் கொடுக்க வாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.